ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, எனக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்பு venpulli எந்த அளவுக்கு இருந்துச்சு, இப்போ நான் எந்த அளவுக்கு வந்து குறைச்சிருக்கிறேன், எனக்கு எப்படி குணமாயிட்டு வந்துட்டுருக்குது அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இந்த வீடியோ. தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்ல வர்றது வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்களும் இயற்கையான முறையில் குணப்படுத்திக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு என்னுடைய பழைய புகைப்படத்தை உங்களுக்கு கிளியராக காமிச்சிடறேன். என் கழுத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு டாட் இருக்குங்க. இது வந்து லெஃப்ட் சைடு. ஓகேங்களா? காதுலேயே இருந்துச்சு. கழுத்தை இந்தாண்ட ஃபுல்லாகவே பாருங்கள். ஒரு பக்கம் எனக்கு இப்போ வந்து பழைய புகைப்படத்துக்கும் புதிய புகைப்படத்துக்கும் டிஃப்ரெண்ட் வரும். இது வந்து ரைட் சைடு பக்கம். ஓகேங்களா? மூக்குக்கு உள்பகுதியிலேருந்தும் எனக்கு வெளியே வந்துச்சு. அதனால் இந்த பதிவுகள் மூலியமாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஒரு பக்கம் எனக்கு வந்து 100% இப்போ க்யூர் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கமும் க்யூர் ஆகிட்டு வந்துட்டுருக்குது. அதுக்கான புகைப்படத்தையும் இப்போ பார்க்கலாம். அதேமாரி பாருங்கள், இப்போ லெஃப்ட் சைடு காமிக்கிறீங்களா? உங்களை சுத்தமாக எனக்கு லெஃப்ட் சைடு இல்லை. இந்த வாக்கு தலை வாக்கை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கங்க என்னோடய லெஃப்ட் சைடு எது, ரைட் சைடு எதுன்னு சொல்லி. இது வந்து ரைட் சைடு. கழுத்து கீழே புதுசாக வந்தது வெப்பம். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பரவி இருந்துச்சு. ஆனால் இப்போ அதுவுமே வந்து எனக்கு நல்லாவே பாருங்கள், அப்படியே கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக உருவாக ஆரம்பிச்சிச்சு. எவ்வளோ இங்கே இருந்ததெல்லாம் பழைய புகைப்படத்துக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும். முழுக்க நல்லாவே குணமாக இருக்குது. புது டாட் ஏக்கப்பட்டது வந்து 1 by 1 joint ஆகுது. இதுக்கு வந்து நான் என்னாச்சும் இன்டேக் மெடிசின்ஸ் எடுத்தேனா அப்படிலாம் பார்த்தீங்கன்னா கிடையாது. ஒன்லி தேங்காய் பால், அவுட்டேக் மெடிசின்ஸ் தான். இப்போ தான் வந்து ஆயுர்வேதா வந்து நம்ம நண்பர்களுக்காக இப்போ நம்ம ரிஸ்க் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோங்க. இதுதாங்க லெஃப்ட் சைடுக்கான அந்த கழுத்தில் இருந்தது சுத்தமாக 100% எப்படி ஆஃப் பக்கம் காலி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பக்கம் மட்டும் இருக்குது. அதுவுமே இப்போ எனக்கு க்யூர் ஆகிட்டுருக்குது. இதை நீங்கள் இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கருப்பு டாட் நமக்கு உருவாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே நம்ம போகிற வழி கரெக்டாக கட்டமைச்சிக்கணும். அதாவது எதையும் மறந்துடக்கூடாது, மறுபடியும் மேலும் தவறுகள் செஞ்சிடக்கூடாது. ஆனால் இப்போ நம்ம வந்து மருத்துவத்தில் நம்ம வந்து உள்ளுக்கு எடுக்காமல் இவ்வளோ தூரம் ரிசல்ட் கொண்டு வந்திருக்கோன்னா, இப்போ நான் மருந்து எடுக்கிறது ஒரு வேளை பரவனாவோ குணமானாவோ என்னால் கண்டறியக்கூடிய திறன் உண்டு. அது மற்றவர்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக அமையுங்கிறனால தான் நான் ஓன் ரிஸ்க் எடுத்திருக்கிறேன். இல்லைன்னா நம்ம மருந்து உள்ளுக்கு எடுக்காமல் இது பாட்டுக்கு இப்படியே குணமாகட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ பாதி குணமான மாரி இன்னும் பாதி வந்து ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதத்தில் எனக்கு சுத்தமாக இல்லாமல் போயிடும்.